ஆ.
ஓம் சக்தி. மங்கள பிரத்யங்கிரா தேவாலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களிடையே பேசுகின்றேன். ஆடி வெள்ளி, இந்த வருகின்ற ஆடி வெள்ளி திருவிளக்கு பூஜை வழிபாடு ஒவ்வொரு ஆலயத்திலும் இப்போ நிறைய செய்கிறாங்க. திருவிளக்கு பூஜை பெண்களெல்லாம் திருவிளக்கு, குத்துவிளக்கு, தாம்பலம், வெற்றிலை பாக்கு, பழங்கள், மங்களகரமான பொருள், வளையல், மஞ்சள், குங்குமம், நெய்வேத்திய பூஜைகள், ஏதாவது ஆகாரம், சுண்டல், சக்கரை பொங்கல் இதெல்லாம் செஞ்சு கூட்டு பிரார்த்தனை ஒவ்வொரு வெள்ளியுமே இந்த ஆலயத்தில் நடக்குது. ஆடி வெள்ளி அந்த சிறப்பான பூஜையில் பார்த்திங்கன்னா இங்கே கட்டணம் கிடையாது. காணிக்கை முன்பதிவு அப்படின்னு சொல்லி இதுக்கு அமௌண்ட் நாங்கள் வாங்குறதில்ல. பெண்கள் இந்த திருவிளக்கு பூஜை இந்த கிராமத்தில் பிரத்யங்கிரா தேவி ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடக்குது. அது வந்து இப்போ பக்கத்தில் இருக்கவங்க வந்து திருவிளக்கு பூஜை பண்ணுறாங்க. இல்லை வர முடியாதவங்க என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இல்லத்திலே தலவாழை இலை தலவாழை இலை பூஜை ரூமில் போட்டுக்கணும். அந்த இலையில் பச்சரிசி ஒரு கை வச்சு குத்து விளக்கு அஞ்சு முகமும் மஞ்சள் குங்குமம் வைத்து பூ வச்சு ஒரு மஞ்சள் கயிறு ஒன்று அதில் நடுப்பகுதியில் தண்டில் கட்டணும். பூ வச்சு பொட்டு வச்சு அதை திருவிளக்கு அம்பாள், திருவிளக்கு தாயாரே என் இல்லத்திலே எழுந்தருள வேணுமம்மா, எங்கள் வாழ்வில் இருளெல்லாம் நீக்கி உன்னை போல் பிரகாசமாய் வாழ எமக்கு அருள்வாயோ திருவிளக்கு தாயாரேன்னு சொல்லி தொட்டு கும்பிட்டு பச்சரிசியை இலை மேலே வச்சு அதுக்கு மேலே நம்ம குத்து விளக்க வைக்கணும். ரெண்டு வெத்தலை பாக்கு, ரெண்டு பழங்கள், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கிழங்கு. வெத்தலை பாக்கில் வந்து ஒரு காணிக்கை ஒரு ரூபாய் வைக்கிறது அது குருதட்சணைன்னு சொல்லுவாங்க. வெத்தலை பாக்கில் ஒரு ரூபாய் காணிக்கை, இது வந்து குருதட்சணை வச்சு விநாயகரை பிள்ளையார் பிடிக்கணும். இந்த பிள்ளையாரை பிடிச்சி அந்த இலையில ஒரு ஓரமாக வச்சு அவருக்கு குங்குமம் வைத்து அருகம்புல் வைக்கலாம். அருகம்புல் இல்லைனாலும் பூ வைக்கலாம். விநாயகருடைய மந்திரத்தை நம்மளால் முடிஞ்சது தமிழில் அர்ச்சனைகள் செய்யலாம். அதே மாதிரி திருவிளக்கு வழிபாடுகளுக்கு இப்போல்லாம் புக்கு விற்கிது.
அந்த புக்கு வாங்கி திருவிளக்கு வழிபாடுக்கு அம்பாளுக்கு நம்ம உதிரி புஷ்பங்கள் வாங்கி வீட்டிலே உட்காந்து நல்லா முடிஞ்சால் பால் பாயசம், சர்க்கரை பொங்கல், கேசரி, ஏதாவது நெய்வேத்தியங்கள், இனிப்பு வகைகள் செஞ்சு சாதங்கள் செஞ்சு வச்சு படைக்கலாம். இல்லத்திலே வச்சு படைச்சி ஒவ்வொரு வெள்ளியும் ஒவ்வொரு வெள்ளியும் திரு திருவிளக்கு வழிபாடு வீட்லேயும் செய்யலாம். இப்போ சில பேர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குமா கோயிலுக்கு போகிறோம். சில இல்லத்தில் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒத்து வர மாட்டாங்க. பெரியவங்களாக இருக்கட்டும், அந்த வீட்டில் ஆணாக இருக்கட்டும், என்ன திருவிளக்கு பூஜைக்கு போகிற, கோயிலுக்கு போகிற, வீட்டிலே சாமி இல்லையான்னு சொல்லி நடக்குது இங்கே சண்டை. ஏன்னா நம்ம இங்கே அருள்வாக்கு சொல்லக்கூட சில வீட்டில் நான் பார்ப்பேன், அழுகுதுங்க. என்ன சொல்கிறாங்க பெண்கள்லாம், சில வீட்டில் வந்து போய் பூஜை பண்ணிட்டு வான்னு சொல்கிறாங்கம்மா, சில வீட்டில் எதுக்காக போகிற, வீட்டிலே பூஜை பண்ணு அப்படிங்கிறாங்க. அதுக்காக சொல்கிறேன் நான், அம்பாளை மனசில் நினச்சாலே போதும், அம்பாள் எங்கேயும் வருவாள், உங்கள் இல்லத்துக்கும் வருவாள். வர முடியாதவங்க உங்களோட இல்லத்துலேயே நான் சொன்ன மாதிரி பொருட்களை, மங்களகரமான பொருட்களை வச்சு அம்பாளை நினச்சி கூப்பிடுங்க. கட்டாயம் அம்மா வந்து குழந்தை மூ மூலியமாக வருவாள், இல்லை பெரியவங்க மூலியமாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த வெத்தலைப்பாக்கு, மஞ்சக்கயிறு, இல்லைன்னா வயிற்றுக்கு தானம், அன்னதானம், நம்ம ஏதாவது படைச்ச பொருளை வந்து இனிப்பு வகைகளை பெரியவங்களுக்கு கொடுங்க, மங்களகரமான பொருளை குழந்தைங்களுக்கு கொடுங்க. அப்படி கொடுத்தாலே முழு திருப்தியாக அம்மா ஏற்றுக்குவா. இதனால் ஐயோ கூட்டு பிரார்த்தனையாக கோயிலில் தான் போய் திருவிளக்கு பூஜை பண்ணணும், கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்லாம் கிடையாது. கோயிலுக்கு வர முடிஞ்சவங்க வரலாம், பக்கத்தில் கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க போகலாம். போகவே முடியலம்மா என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு ஆறரை மணிக்கு ஆறு ஆறு மணிக்கெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இலையை போட்டு இலைத்த இலைய மேலே பச்சரிசி பரப்பி அது மேலே குத்துவிளக்க வச்சு நெய்வேத்தியங்கள் பண்ணி பூ புஷ்பங்கள்லாம் வச்சு மஞ்சள் கயிறுலாம் வளையல்லாம் வச்சு சுப நல்ல மங்களகரமான பொருள் வச்சு ஜாக்கெட் பிட்டு, அப்புறம் கண்ணாடி வைக்கலாம். நம்ம என்ன பொருள் யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுங்கள். அம்மா வந்து சிறந்த முறையில் வீட்டு தெய்வமான குலதெய்வமாக இருக்கட்டும், நம்முடைய முன்னோர்கள் ஆசி கட்டாயம் நமக்கு கிடைக்கும், குலதெய்வ ஆசியும் கிடைக்கும். அதனால் யாரும் வந்து ஐயோ கோயிலுக்கு போக முடியலையே, திருவிளக்கு பூஜை பண்ண முடியலையேன்னு வருத்தப்படாதீங்க. அதுக்கு வந்து நீங்கள் இல்லத்துலேருந்தே பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்யுங்க, அந்த அம்மாவோட அருள் உங்களுக்கு கிட்டும். ஓம் சக்தி.